Perumbakkam housing board Semmancheri tsunami quarters கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 வீடுக்கு மேலே இருக்குது. இந்த 30,000 வீட்டுங்களை யூஸ் பண்ணுற கழிவுநீர் தண்ணி எங்கே போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா செம்மஞ்சேரி சுனாமி குவார்டர்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சுமார் ஒரு 6,000 வீடுக்கு மேலே இருக்கும். இங்கே பெரும்பாக்கம் ஹவுசிங் போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டாக இருக்கும். ஏபிசிடின்னு ஒரு லெட்டர்ஸில் ஒரு இருக்கும், நம்பர்ஸில் இருக்கும். லெட்டர்ஸில் பார்த்தாலும் ஒரு 6,000 வீடு இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்ச ஒரு 20,000த்துக்கு மேலே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 30,000த்துக்கு மேலே தான் வீடு இருக்கும். இந்த 30,000 மக்கள் யூஸ் பண்ணுற கழிவு நீர் எங்கே போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல சம்பு வச்சிருக்காங்க. செம்மஞ்சேரி சுனாமி கோட்டத்தில் ஒரு சம்பு இருக்குது. அந்த சம்பு என்னன்னா கழிவுநீர் சுத்திகரிக்க சம்புன்னு சொல்லுவாங்க. இல்லை ஏபிசிடியில் ஒரு சம்பு, அதாவது ஹெச் பிளாக் பக்கத்தில் இருக்கும். 1 2 3 பிளாக்ல பார்த்தீங்கன்னா 92 பக்கத்தில் இருக்கும். இந்த 92 பிளாக் பக்கத்தில் இருக்கிற சம்பு தான் மெயின் சம்பு. ஏன் மெயின் சம்பு சொல்கிறேன்னா, இந்த ஏபிசிடி பக்கத்தில் இருக்கிற பார்த்தீங்கன்னா ஹெச் பிளாக், அங்கே இருக்கிற தண்ணி எல்லாமே அந்த ஹெச் பிளாக் பக்கத்தில் இருக்கிற சம்பில் போய் அந்த சம்புலேருந்து மோட்டர் போட்டு செம்மஞ்சேரிக்கு போகுது. செம்மஞ்சேரி 4வது தெருவில் 5வது தெருவில் ஒரு சம்பு இருக்கும். அந்த சம்பில் ஊற்றி அங்கே செம்மஞ்சேரியில் இருக்கிற மக்களுடைய தண்ணியும் அந்த சம்பில் ஊற்றி அங்கேருந்து ஃபில்டர் ஆகி தான் அந்த 92ஆம் பிளாக்கு வரும். இங்கே 1 2 3ல இருக்கிற பிளாக்ல இருக்கிற தண்ணியும் வந்து 92ல தான் வந்து ஊற்றுது. இங்கே மொத்தமாக ஒன்றா கலந்து கிளியர் பண்ணி தான் வந்து நம்ம மெட்ரோக்கு அனுப்புகிறாங்க. அதாவது சோழிங்கநல்லூர் சிக்னல்லேருந்து நம்ம ஈசார் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிரிட்ஜி வரும். அந்த இடத்துக்கு தான் அந்த தண்ணி போகுது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு குறைஞ்சது 20 லட்சம் லிட்டருக்கு மேலே தண்ணி வெளியே போகுதுன்றாங்க. அதுவும் தண்ணி ஒரு நாள் சனி ஞாயிறுலாம் வந்து அதிகமாக போகும். இப்போ என்னன்னா நமக்கு இதில் முக்கியமான கண்டென்ட் என்ன பார்க்கணும்னா, நம்ம பகுதியில் அடிக்கடி வந்து கழிவு நீர் வந்து வெளியே வந்திருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரோட்டில் வந்து லீக்கேஜ் வரும். இந்த லீக்கேஜ் ஏன் வருது, அந்த சரி பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்றது தான் வந்து நம்ம எனக்கு எடுக்க வந்துடும். அந்த சம்புக்கே வந்துக்கிறோம். இவர் அண்ணன் யாருன்னா கிட்டத்தட்ட இந்த பகுதி செம்மஞ்சேரி ஆரம்பித்த புதுசுல வந்து இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பு வேலை செய்கிறாரு. அவர்கிட்ட சில அனுபவத்தை கேட்போம், அதுக்கப்புறம் அதை பற்றி பேசுவோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் அதிகமாக ரோட்லலாம் அந்த கழிவு நீர் லீக்கேஜ் ஆகும், பார்த்துருப்பீங்க. அந்த லீக்கேஜ் எதனால் ஆகுது?
அது அடப்பு இருக்கும் சார். பக்கத்து மேனலில் திறந்து பார்த்தீங்கன்னா காலியாக இருந்ததுன்னா இந்த மேனல் அடைச்சிக்கிச்சு, குப்பையே மண் ஏதாவது போய் வாயில் போகிற வாயை மூடிடும். அப்போ என்ன பண்ணணும்னா ஸ்லம் போர்டுக்கு இங்கே வந்து ஸ்லம் போர்டு ஆஃபீஸில் ஜெட்ராடுன்னு ஒரு வண்டி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னா ஃபோன் பண்ணியோ இல்லை தகவலோ அவங்களுக்கு தெரியப்படுத்துனீங்கன்னா அந்த மேனலில் அடப்பா என்ன ப்ராப்ளம் அப்படின்னு அவங்க வந்து பார்த்து கிளியர் பண்ணி விட்டுருவாங்க.
அந்த அடப்பு எப்படி வருது?
அது மக்கள் போடுற குப்பை வேஸ்டேஜ் நிறைய அது ஓடிசி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பில்டிங்கில் ஓடிசின்னு ஒன்று இருக்குது சார்.
அதில் போய் போடுறாங்க.
கரெக்டாக அந்த மூடி இல்லாத மேனல்லாம் வந்து ஓப்பனில் இருக்கும். எல்லா குப்பையும் அதிலே போட்டுடுறாங்க. நிறையா பில்டிங்கில் ஓடிசி வந்து டெய்லி க்ளீன் பண்ணவும் மாட்டேன்றாங்க.
ஒரு 2 நாள் ஒரு வாரத்தில் ஒரு நாள் க்ளீன் பண்ணுறாங்க. அது டெய்லி க்ளீன் பண்ணணும் ஓட்டிஸை.
மேலே நம்ம ரெஸ்ட் ரூமில் அந்த குப்பை போட்டால் கூட அடைக்கின்றீங்க.
மேலேருந்து ரெஸ்ட் ரூமில் குப்பை போட்டாலும் அவ்வளவு சீக்கிரம் வராது சார்.
ஆ
ஏன்னா கீழே வந்து வந்து வரும்.
ஆ
அந்த ஓட்டிஸை விட்டு வெளியில் ஒரு வழி இருக்குது.
ஆ
அது மூடி ஓப்பனில் இருந்ததுன்னா குப்பைங்க போய் அது உள்ளே விழுந்துரும்.
ஆ
இப்போ போகிறவங்க வர்றவங்க போடுவாங்க, காற்றுலையும் போய் அது உள்ளே விழுந்துரும். அது வந்து மேனல் மெயின் மேனலில் வந்து அடைச்சிக்கும்.
ம்.
அது ஜெட்ராய்டுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா எடுத்து விட்ருவாங்க. அப்போ ஏரியா கிளியர் ஆகிடும்.
இல்லை, மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து சம்பில் வந்து தண்ணி போடுறதில்ல, தண்ணி ரெகுலராக போட்டு வந்தால் வழியாது அப்படின்னு தான் உங்கள் மேலே குற்றம் சொல்கிறாங்க.
இல்லை, சம்பு வந்து போடாமல் இருக்கவே மாட்டாங்க சார். அப்படி சம்பு போடலைன்னா டோட்டல் ஏரியாவும் வலியும், மொத்தமாகவே பொஞ்சு வலிஞ்சிரும்.
ஓ, மொத்தமாக ஒரே டைம் ஏறிடும். மொத்தமாக பொங்கி வழிஞ்சுன்னா அது நீங்கள் காரணம்.
அப்போ நாங்கள் காரணம் ஒத்துக்கலாம். அது ஒத்துக்கலாம்.
ஒரு சிலர் வழிஞ்சுன்னா ஒரு சில இடம் வழி.
ஒரு சில இடம் வந்துச்சுன்னா மேனுவல் டு மேனுவல் அடப்பு இருந்ததுன்னா கம்பல்சரி. எப்படி சார் நாங்கள் மோட்ரு போடலன்னு சொல்ல முடியும்? இங்கே வந்து
அது அடப்பு வராமன்றது மக்கள் தான் பார்க்கணுன்றீங்க.
மக்கள் தான் பார்க்கணும். இல்லைன்னா சிலம்போடுக்கு ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா அவங்க
இல்லை இல்லை, அது ப்ராப்ளம் வந்ததுக்கு அப்புறம் அவங்க சரி பண்ணுவாங்க. நம்ம ப்ராப்ளமே வராமல் இருக்குது நம்ம வழியை தரும். ப்ராப்ளம் வந்து சரி பண்ணுறது அப்புறம்.
ப்ராப்ளம் வராமல் இருக்குன்னா இப்போ மேனல் மூடி எல்லாம் கரெக்டாக இருக்கணும். நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணணும் சார். நம்ம கொஞ்சம் கரெக்டாக நடந்துக்கணும். குப்பைங்க போடாமல் இருக்கணும். குப்பைங்க நிறையா வருது.
ம்.
குப்பைங்க அவ்வளோ குப்பை இங்கே கிணத்துலையே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான குப்பை. நாங்களே 3 மாதம் 6 மாதம் ஒருக்கா அள்ளுறோம் ஆள் விட்டு.
அந்த பைப்லேருந்து வருது.
அவ்வளோ குப்பைங்க வருது.
ம் ம்.
துணி மணி துப்பட்டா எல்லாமே வருது சார்.
அதில் வருது. அது போடாமல் இருந்தாலே.
அது பொதுமக்கள் தான் அதை கவனிக்கணும்.
ஓகே
அவங்களுக்கு நன்மைக்கு அவங்க தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்ல.
ஓகே ஓகே. அண்ணா என்ன சொல்றாருன்னா, நம்ம ஏரியாவில் வழியிறது அதை நம்ம அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணி க்ளீன் பண்ணுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது வராமல் இருக்கிறதுக்கு வந்து இங்கே பில்டிங்கில் இருக்கிற மக்கள் தான் காரணம்ன்றாங்க. ஏன்னா அந்த ரெஸ்ட் ரூமில் வந்து குப்பைகள் போடுறது, நம்ம வேஸ்டேஜிலுடைய சமையல் செய்கிற இதெல்லாம் போடுறது, அப்புறம் கீழே வந்து உங்கள் பிளாக் பக்கத்தில் இருக்கிற சம்புலாம் மூடிடுதா, அப்படி மூடாமல் இருந்தால் அதை மூடி போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை சின்ன சின்ன அந்த பிளாக்ல வாட்ச் பண்ணாலே எங்கேயுமே கழிவுநீர் வராதுன்றாரு. அதை நம்ம ஃபாலோ பண்ணி பார்ப்போம். ஏன்னா இவங்க மோட்ரு போடலன்ட்டு தான் எல்லாருமே சொன்னாங்க. அதனால இவங்ககிட்ட வந்து கேட்டோம். ஆனால் இவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் மோட்ரு போடலாம் மொத்தமாக வழியும், ஒரு சில இடம் மட்டும் வழியும், அந்த இடம் மட்டும் அடப்புன்றாங்க. அதை வந்து நம்ம பண்ணி பார்ப்போம். ஒவ்வொரு பிளாக்ல இருக்கவங்க பக்கத்துலேயும் வந்து இந்த மாதிரி அடப்புகள் வந்து இருந்ததுன்னா அதை வந்து கிளியர் பண்ணுறாங்க சொன்னால் நம்ம அடப்புகளே வராமல் இருக்கிறதுக்கு அந்த மூடி போடுறது, குப்பைகளை இல்லாமல் பண்ணி பார்ப்போம். பண்ணால் கண்டிப்பாக நம்ம ஏரியாவில் கழிவு நீர் இல்லாமல் இருக்குமான்றதை வந்து நம்ம அதுக்கப்புறம் பார்ப்போம்.